ஆந்திராவில் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருக்காங்க. தலைவரை பற்றி பேசும்போது அங்கிருந்த மாணவர்களோட ஆரவாரத்தை பார்க்கும்போது இது தமிழ்நாடா அப்படின்னே நமக்கு சந்தேகம் வர அளவுக்கு ஆரவாரங்கள் பயங்கரமாக இருக்குது. ஆனால் இது ஆந்திராவில் நடந்த ஒரு சம்பவம். தலைவரை பற்றி அந்த மேடையில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, Rajini சாருக்கு வந்து அவர் கருப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியும், தலையில் முடி இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரியும், அவருக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயமும் தெரியும், தாடி மீசையெல்லாம் நரைச்சிருச்சு அப்படிங்கிற விஷயமும் தெரியும். அப்படி இருந்தும் ஒரு விக் எடுத்து தலையில் வச்சார்னா அவர் Superstar, அவர் மட்டும்தான் Superstar. இப்படி அவங்க பேசும்போது அங்கே இருந்த மாணவர்களோட ஆரவாரத்தை இப்போ நீங்களே பாருங்கள்.
అని ఇన్ని తెలిసిన Rajinikanth గారికి ఇంకొక విషయం కూడా తెలుసు. ఒక్కసారి మేకప్ వేసి విగ్గు పెడితే తనకంటే Superstar లేడన్న విషయం కూడా తెలుసు.
எதற்காக தலைவரை பற்றி அந்த காலேஜ் ஃபங்க்ஷனில் பேசியிருக்காங்கன்னா, தலைவரோட அந்த கான்ஃபிடென்ட் லெவலை பற்றி சொல்கிறதுக்காக தான் பேசியிருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் சூப்பர் ஸ்டாராக இருக்கணும் அப்படின்னா அவங்க வந்து அவங்களாவே இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி அவர் பேசியிருந்தார். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருக்குமே ஒரு தனித்திறமை இருக்கும், எல்லாருமே வித்தியாசமாக தான் இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. ஸோ அதனால் எல்லாரும் அவங்களாவே இருங்க, கண்டிப்பாக எல்லாரும் Superstar தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தார். வெளி மாநிலங்களில் கூட தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பேசும்போது தலைவருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்குங்க.